Nee Naan Kaadhal சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம abi எல்லாத்தையும் நினைச்சு பார்த்து அப்படியே சோகமா நின்னுக்கிட்டே இருக்கிறாங்க. அங்க நம்ம raghav வந்து நம்ம நடிச்ச ஆட் ஷூட் வந்து எடிட்டிங்லாம் முடிஞ்சு வந்துருச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு மொபைல்ல எடுத்து அந்த வீடியோவெல்லாம் காமிக்கிறாங்க. ஆனாலும் abi வந்து அப்படியே சோகமா தான் இருக்கிறாங்க. இதை கவனிக்கிற raghav, நீ என்ன ஹாஸ்பிட்டல்ல இருந்து மதுவை கூட்டிக்கிட்டு வந்ததுல இருந்து இப்படியே இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. abi எதுவுமே சொல்லவே இல்லை. abi வந்து போகும்பொழுது லாவண்யா வேணும்னே அபிய வந்து உசுப்பேத்துற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா, இது மதுவும் ராகவும் ஒரு பார்ட்டியில அட்டன் பண்ணிட்டு வந்தப்ப கொடுத்த கிஃப்ட் தானே அப்படின்னு சொல்லி வேணும்னே இங்க அபிய தூண்டி விடுறாங்க. அப்ப உடனே வந்து நம்ம மது மதுவை பத்தி வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக abi லாவண்யா கிட்ட கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப லாவண்யா இல்லாதது எல்லாமே சொல்றாங்க. அந்த பார்ட்டியில கூட மது வந்து கூல் ட்ரிங்க்ஸ் நினைச்சு ட்ரிங்க்ஸ வந்து குட்டா, அதுக்கப்புறம் ராகவும் மதுவும் போட்ட ஆட்டம் இருக்கே, மறுநாள் தான் வந்தாங்க அங்கேயே ஹோட்டல்ல தங்கிட்டு அப்படின்னு வேணும்னே இல்லாததெல்லாம் பொய்யா சொல்லி வைக்கிறாங்க இந்த லாவண்யா. சோ லாவண்யாவும் எப்படியாச்சும் அபிய ராகவோட வாழ்க்கையில இருந்து வெளியேற்றணும் அப்படின்னு தான் அவங்களும் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நல்ல தெள்ள தெளிவா தெரியுது. சோ இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல வந்து மதுவுக்கு எல்லாருமே மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. மதுவுக்கு கல்யாணத்துல இன்ட்ரெஸ்டே இல்லையாட்டுக்கு, அதனால எதுவுமே பிடிக்கல பிடிக்கல அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் கவனிக்கிற abi இருந்துகிட்டு இதுக்கப்புறம் சும்மா இருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மதுவை நேரா raghav கிட்ட அழைச்சிக்கிட்டு வந்து, நம்ம தான் பிரிய போறோம்ல உங்க அக்காவுக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம், அதுக்கப்புறம் நீங்க மதுவை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ராகவுக்கு இதை கேட்ட உடனே பயங்கரமா கோவம் வந்தது. நீயே எதா இருந்தாலும் முடிவு பண்ணிக்குவியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா புடிச்சு திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. அப்புறம் எதுக்காக நீங்க மதுவோட போட்டோவை வச்சு மறைச்சு மறைச்சு பாத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரா போயிட்டு அந்த செவுத்துல ஒரு துணியை போட்டு மூடி வச்சிருப்பாங்களே, அதை அப்பதான் முதல் தடவையா ஓபன் பண்றாங்க நம்ம abi. அதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா போட்டோ தான் இருக்கு. அவங்க அப்பா அம்மா அதுக்கப்புறம் ரெண்டு குழந்தைங்களோட போட்டோ தான் இருக்கு. ஒண்ணு நம்ம raghav, இன்னொன்னு அவங்க அக்கா பாட்டுக்கு. சோ அந்த போட்டோவை தான் இது நாள் வரைக்கும் மறைச்சு மறைச்சு வந்து பாத்துருப்பாப்லையாட்டுக்கு, மதுவோட போட்டோ இல்லையாட்டுக்கு. இருந்தாலும் நீங்க மதுவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா abi ஏதேதோ raghav கிட்ட சொல்லி பாக்குறாங்க. மதுவுக்கும் இதுல கொஞ்சம் கூட உடன்பாடே இல்லவே இல்லை. இருந்தாலும் இந்த abi இருந்துகிட்டு நம்ம கான்ட்ராக்ட் விஷயம் தெரியாதா, நம்ம தான் உங்க அக்காவுக்கு குழந்தை பிறந்த உடனே பிரிய தானே போறோம், அதுக்கப்புறம் நீங்க மதுவை கல்யாணம் பண்ணிக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்ல இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா எதுவுமே கேட்கவே இல்லை. சோ இந்த பக்கம் நம்ம சுந்தரியும் முரளியும் ஏதேதோ பிளான் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு தெருவுல கலாட்டா நடக்குது. அங்க ரவுடிங்க கிட்ட மது மாட்டிக்கிட்டா அப்படின்னு raghav கிட்ட பொய்ய சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க நம்ம சுந்தரி. இப்ப abi வராங்க. அபிக்கிட்டயும் அதே பொய்ய சொல்றாங்க. ஸோ இதனால என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. அடுத்த வாரம் பார்க்கலாம்.